ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேதவசனம் இப்படியாக சொல்லுகிறது: நூதன தேவர்களை தெரிந்து கொண்டார்கள். நியாயாதிபதிகள் ஐந்து எட்டு. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நூதன என்ற இந்த வார்த்தை நம்ம இங்கிலீஷில் பார்க்கும்போது இல்லை மற்ற மொழிகளில் நம்ம பார்க்கும்போது புதிய காரியங்கள் என்று காமிக்கிறார். அப்போ இஸ்ரவேல் மக்கள் அவர்கள் செய்த ஒரு பெரிய பாவம் என்னவென்றால், தேவனை சார்ந்து இல்லாதபடிக்கு, தேவனிடத்தில் விசுவாசமாக இல்லாதபடிக்கு, தேவனை தங்களுடைய தெய்வமாக கொண்டிராதபடிக்கு, தேவன் மேலே நம்பிக்கை வைக்காதபடிக்கு, தேவனுடைய சத்தத்தை கேட்காதபடிக்கு, தேவனுடைய கிருபையும் மீட்பையும் அறியாதபடிக்கு அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, புறஜாதி மக்களோடு கூட அவங்க நிறைய காரியங்களை செய்தாங்க. அதாவது விக்கிரக ஆராதனை காரியங்களை பக்கத்தில் பார்த்தாங்க. பக்கத்து தேச மக்கள் எல்லார்ட்டையும் பார்த்துட்டு அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு புதிய தெய்வத்தை அவர்கள் தெரிந்து கொண்டார்கள். இங்கே வேதவசனம் சொல்கிற நூதன தேவர்களை அவர்கள் தெரிந்து கொண்டார்கள். அதாவது நம்ம ஊரில் பார்க்குறோம்ல, சின்ன சின்ன தெய்வங்கள் இருப்பாங்க. ஊருக்கு ஒரு தெய்வம் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு குலத்துக்கு ஒரு தெய்வம் இருக்கும். அப்போ இவர்களும் என்ன பண்ணுறாங்கன்னா, அப்படியாக ஒரு தெய்வத்தை, புதிய ஒரு தெய்வத்தை தெரிந்து கொண்டார்கள். அப்போ வேதவசனம் சொல்லுகிறது, அப்பொழுது யுத்தம் வாசல் வரையும் வந்தது. எப்போ தெரியுங்களா யுத்தம் வந்துச்சு? எப்போ தெரியுங்களா ஆண்டவர் இவர்களை மற்றவர்கள் கையில் ஒப்பு கொடுத்தார்? எப்போ அப்படின்னா, இவர்கள் தேவனை அல்லாமல் வேறே தெய்வத்தை தேடும் பொழுது, வேறே தெய்வத்தை நம்பும் பொழுது, வேறே தெய்வத்தின் மேலே விசுவாசம் வைக்கும் பொழுது தேவன் அவர்களை கைவிடுகிறார். ஆம் பிரியமானவர்களே, இன்று நம்முடைய வாழ்க்கையில் நீங்களும் நானும் தேவனை சார்ந்திருக்கிறோமா? நம்முடைய விசுவாசம் தேவனோடு கூட இருக்கிறதா? நம்ம அவருடைய கிருபை நிழலில் இருக்கிறோமா? இன்றைக்கி நிறைய நேரங்களில் நீங்களும் நானும் கடவுள் மேலே நம்பிக்கை வைக்காமல் மனிதர்கள் மேலே, பொருட்கள் மேலே, நண்பர்கள் மேலே, உறவினர்கள் இதெல்லாம் வைக்கிறதுனால எதை காண்பிக்கிறது என்றால், கடவுளை அல்ல, நூதன தெய்வத்தின் மேலே நம்ம நம்பிக்கை வைக்கிற தேடுகின்ற காரியத்தை நமக்கு காட்டுகிறது. அப்பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய குடும்பத்தில் யுத்தம் வரும். அதாவது சாத்தானுடைய போராட்டம் வரும், சாத்தானுடைய கஷ்டங்கள் வரும், வாதைகள் வரும் என்பதில் சந்தேகமில்லை. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நாம் நம்முடைய தேவனை சார்ந்திருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். என் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, நாங்கள் தியானித்த அந்த வேத வசனத்தின் பிரகாரம் ஆண்டவரே, நூதன ஆண்டவரே தேவர்களை அவர்கள் தெரிந்து கொண்டது நிமித்தம் ஆண்டவரே யுத்தம் வாசலுக்கு வந்தது என்று பார்த்தோம். இன்றைக்கி எங்களுடைய வாழ்க்கையில், எங்களுடைய குடும்பத்தில் ஆண்டவரே, எங்களுடைய உறவினர்கள் எல்லா இடத்துலையும் கஷ்டம் வருதுக்கு காரணம் ஆண்டவரே, நாங்கள் உம்மை விட்டு விலகி வேறே தெய்வர்கள் மேலே, வேறே காரியங்கள் மேலே நம்பிக்கை வைப்பதனால. அப்படி இல்லாதபடிக்கு உண்மையே சார்ந்திருக்க எங்களுக்கு உதவி செய்யும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.